எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு அருமையான பொரியல் தான் செய்ய போகிறோம். இந்த பொரியல் பார்த்திங்கன்னா ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு ரொம்ப சூப்பராக இருக்கும். அது என்ன காய் போட்டு எப்படி செய்ய போகிறோம் என்னன்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஒரு அருமையான பொரியல் செய்யலாம்.
கடாயை வச்சுட்டா கடாயை நல்லா சூடேறிடுச்சு. ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, சீரகம், கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ரெண்டு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம், பெருங்காயத்தூள் வந்து எண்ணெயில் சேர்க்காம வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம்லாம் வந்து நல்லா வதங்கணும். இது கூட வந்து நம்ம பச்சை பட்டாணி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த பொரியலுக்கு பச்சை பட்டாணி கண்டி சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை பட்டாணி இல்லைன்னா மொச்சக்காய் அந்த மாதிரி எது இருந்தாலும் கொஞ்சம் வந்து பயிர் சேர்த்துங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து பச்சையாக தான் சேர்க்குறேன். காய் கூடவே இதுவும் வந்து நல்லா வெந்துடும். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. ஒரு கைப்பிடியளவு வந்து கடலப்பருப்பு நான் ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுக்கிட்டேன். இந்த கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து முன்னாடியே ஊற வச்சு போடும் போது தான் காயோடு சேர்ந்து சீக்கிரமாக வேக வெந்துடும். அப்படி இல்லைன்னா பச்சை பட்டாணியும் கடலப்பருப்பு சேர்த்து கொஞ்சம் முக்கால் பாகத்துக்கு வேக வச்சுட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து காயோடு சேர்ந்து வெந்துடுன்றதுனால நான் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். ஒரே ஒரு கப்பு, சின்ன கப்பு, ஒரு பீட்ரூட் வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். ரெண்டு கேரட்டு, பீட்ரூட் எடுத்து அதே அளவு தான் கேரட் எடுத்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு எண்ணெயிலே வந்து காயெல்லாம் நல்லா வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து காய் வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள். நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். காய் வேகத்துக்காக ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிடுறேன். காய் நல்லா வேகட்டும். பொரியலுக்கு நம்ம தேங்காயெல்லாம் வந்து அரைச்சிக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து மிளகாவோ மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்கலை, பச்சை மிளகா தான் சேர்க்க போகிறோம் காரத்துக்கு. நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி வந்து தோல் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். சீரகம் ஒரு அரை டீஸ்பூன், தேங்காய் ஒரு ரெண்டு பீஸ். இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் வந்து வற்றி காயெல்லாம் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் வந்து தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சிலாம் வந்து அரைச்சோம் இல்லையா, இந்த விழுது வந்து சேர்த்துக்கலாம்.
இதை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கட்டும். இந்த பச்சையோட வாசனை, பச்சை மிளகா தேங்காயோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு வதக்குனீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கூட நல்லா வதங்கட்டும். காயெல்லாம் நல்லா வந்து சூப்பராக வந்து அந்த பச்சை வாசனைலாம் நம்ம பச்சை மிளகாலாம் அரைச்சி சேர்த்தோம் இல்லையா, அதெல்லாம் வாசனை போய் ரொம்ப உப்பு காரம் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து கடைசியாக வந்து பொடியாக நறுக்கின கொத்தமல்லியை தூவிட்டு கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அருமையான கேரட்டு, பீட்ரூட்டு, பச்சை பட்டாணி, கடலைப்பருப்புலாம் சேர்த்து ஒரு பொரியல் செஞ்சுட்டோம். ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதம் இந்த மாதிரி வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.